ஒருத்தன் இருக்கான் பாரு, இளையராஜான்னு ஒருத்தன், கேவலமான பேசிட்டான், ஒருத்தன் இதுக்கும் பேசிட்டான். நான் மச்சான் ஒரு ஆட்டம் ஆடி பண்ணா படம் ஓடிடுமே கஷ்டப்பட்டு.
நிலவை ரசிக்க ஆயிரம் பேர், உங்கள் பேச்சை கேட்க கோடி பேர். கருப்பு கண்ணாடி அணிந்து சினிமாவை வியக்க வந்த கலைஞன், புத்தகங்களுக்கு நடுவில் குடியிருக்கும் ஒரு புதுமை பித்தன், சினிமாவை சினிமாவை எப்படி நேசிக்க வேண்டும் என்று கட்டி அணைத்து கற்பித்து வரும் எனதருமை நண்பன், இயக்குனர், மாபெரும் நடிகர் Mysskin அவர்களை பேச அழைக்கிறோம்.
ரொம்ப ஐரணியான மேடையாக பார்க்குறேன். வெற்றிமாறனையும் அமீரன் தவிர இங்கே எல்லாருமே குடிக்காரர்கள். அதுவும் ஜான் விஜய் இப்போ தான் என்ட்ரி கொடுத்தான். அந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னால் இன்டர்வலில், அண்ணன் படம் முடிச்சுட்டு எங்கண்ணா போகலாம் அப்படின்னு கேட்டான். தமிழ் சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் குடித்து கொண்டிருப்பவனும் குடிக்கப் போவனும் நானே. இப்போ நான் நிறையா இதை பற்றி பேசும்போது ஒரு ஐடியா ஒன்று வருது. எப்படின்னா வந்து இந்த படம் வந்து ஒரு அடிக்ஷனை பற்றி படம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு அப்படி ஒரு இன்டர்பிரிட்டேஷனாக நான் அப்படி பார்க்கல. ஏன்னா தினகரை வந்து நான் வந்து இந்த படம் பார்க்கும்போது வந்து ஒரு ஒன் ஆஃப் the finest ரைட்டராக நான் பார்த்துருக்கேன். So any finest writer will not talk loudly. மேலே ஒன்று இருக்கும், ஆனால் கீழே சப்டெக்ஸ்டில் ஒரு கதை சொல்லுவான். இந்த ஒட்டுமொத்த படமும் ஒரு சப்டெக்ஸாக தான் நான் பார்க்குறேன். குடி மனித மனிதம் தோன்றதுலேருந்து குடி இருக்கு. இப்போ ஃபென்னி அப்படின்னா அங்கே விளைந்த கோவாவில் வந்து போர்த்துகீஸ் வந்து அவங்க கொடுத்த அந்த விதையிலிருந்து ஒரு பழரசத்தை எடுத்து அதை போதை ஆக்கி குடிக்கிறோம். தமிழ்நாட்டில் ஆதியில் இருந்துச்சு. அதாவது வந்து எனக்கு அது அதை பற்றி ஃபுல்லாக தெரியும். ஆக்சுவலாக அவங்க சாராயமே எனக்கு காய்ச்சுற அளவுக்கு எனக்கு வந்து டெக்னாலஜி தெரியும். எனக்கு ஆக்சுவலாக நான் சினிமாவோட அதை கண்டுபிடிச்சிருக்கேன். எப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அது மது உழப்பு வந்தால் பிறகு நான் டேய் நம்ம கவலைப்படாத, நான் காய்ச்சிருவேன், கவலைப்படாத. ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போதும் அந்த நாட்டில் வந்து அந்த குடி இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ குடி அப்படின்னும் போது சமூகம் எப்படி பார்க்குறதுனா வந்து ஒரு காரி துப்புனை எச்சல் போல தான் ஒரு குடியை பார்க்குறது.
மது ஒரு காலத்தில் ஒரு பெரிய சேக்ரட், ஒரு கம்யூனல் பார்ட்டிசிபேஷன். ட்ரைபல், எல்லா ட்ரைபலும் இப்போ நீங்கள் வந்து இப்போ இங்கே இருக்க ஆறு ட்ரைபல்ஸ் இருக்காங்க நம்ம இதில். தோடாஸ் இருக்காங்க, குறும்பாஸ் இருக்காங்க. அந்த குறும்பாவில ரெண்டு இது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. அஞ்சாறு பேருக்கும் அவங்களுக்கு இண்டிஜினஸாக அவங்க கிரியேட் பண்ண மது இருக்குது. ஆனால் அந்த மதுவை எப்போ குடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வருடத்துக்கு நாலு நாட்கள் அஞ்சு நாட்கள் அவங்களுடைய கடவுள் வழிபாடு. அப்போ அந்த வழிபாட்டுக்கு படைக்கிறது வந்து மாமிசத்தை படைத்து மதுவையும் படைத்து மதுவை குடித்து மாமிசம் சாப்பிட்டு விட்டு அன்று அன்று முழுதும் ஆடி களைத்து விட்டு அதை மறந்து விட்டு திரும்பி காட்டுக்குள்ளே வேட்டையாட போகிறாங்க. நாகரிகம் வளர்ந்த பிறகு அதை வந்து நம்ம வந்து அதை சொசைட்டலாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். ரோமானியர்கள் வந்து அவ்வளவு குடிய அவ்வளவு குடியில் குடியிலே இருந்தாங்க. முகலாய நம்ம ஹிஸ்ட்ரி ஆஃப் முகல் எம்பையர்ஸை பார்க்கும்போது வந்து சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து அப்ஸ்டெயினாக அவுரங்கசீப் மாதிரி இருந்தாங்க. சில பேர் வந்து இன்டல்ஜ் பண்ணாங்க. ஸோ உலகம் ஃபுல்லாக பிரிட்டிஷர்ஸு, நீங்கள் வைன் செல்லாரை வந்து பார்த்தீங்கன்னா, பிரிட்டனில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து அவனுக்கு வந்து கோடி ரூபாய் பேங்க்கில் இருக்கோ இல்லையோ, கோடி ரூபாய்க்கு ஒர்த்தான வைனை வந்து அவன் செல்லரில் வைக்கிறான். சில நேரங்களில் வந்து அவன் காசு இல்லாத போது அந்த வைனை கொடுத்து எனக்கு வந்து காசு கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிறான். ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே அந்த வைனை ஆக்கிக்கிறான். ஒரு ஸ்காட்லாண்டு முழுதும் விஸ்கி இருக்குது. ஸ்காட்லாந்து முழுதும் நான் போகும்போதும் தேடி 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 டெல் டெலவேர் எல்லா இடத்துலையும் போகும்போதும் அங்கே வந்து ஒரு விதமாக மது மது இல்லாத இடமே இல்லை. மனிதனுக்கு மது தேவைப்படுது சில நேரங்களில். ஆனால் நான் ஆரம்பிக்கும் போது வந்து இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு இப்படி தான் ஆரம்பிக்கணும்னு இப்போ நினைக்கிறேன். நானும் மதுவை விரும்பி நேசித்து குடிப்பவன். ஆனால் ஒரு நாள் கூட அந்த மது என்னையை கண்ட்ரோல் பண்ணதில்லை. அந்த மதுவை குடிக்கும் பொழுது ஒரு என்னையை பொறுத்தல நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எப்படின்னா, சாராய கடைக்கு போகும்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கும்போது ஒரு குவார்ட்டர் வாங்குற காசு இருக்கும், மோஸ்ட்லி ஓல்டு மங்கு, ரெண்டு டாட்டாஸ் கொசுவத்தியோடு உள்ளே போவேன். ஏன்னா பேச ஆரம்பிச்சபோது சினிமா பேச ஆரம்பிச்சிருவோம். சிவாஜியை பேசுவோம், பாலச்சந்தர் பேசுவோம், பாரதராஜாவை பேசுவோம், இளையராஜாவை பாடுவோம். ஸோ எங்களுக்கு பெரிய கான்ஃப்ளிக்ட் யாருன்னு கேட்டால் அந்த கொசு தொல்லை தான். ஸோ எங்கள் பக்கத்தில் ரெண்டு கொசுவத்தி எரியும், ஒரே ஒரு குவார்ட்டரை ஓப்பன் பண்ணி அடிக்க ஆரம்பிப்போம், பேச ஆரம்பிப்போம். அப்புறம் நான் பாட ஆரம்பிப்பேன். எங்கேருந்தோ ஒரு குவார்ட்டர் வந்துடும் எனக்கு, நான் பாட ஆரம்பித்தேன் வருது.
நான் காலேஜில் ஃபஸ்ட்டு இயரில் வந்து செட்டிநாடு பாலிடெக்னிக்கில் வந்து நான் வந்து அந்த லாஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் முடியும் போது செகண்ட் இயர் வந்து குடித்தாங்க. குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு என்ன பண்ணாங்க, என்னை பாட சொன்னாங்க. நான் பாடின பாட்டு வந்து பொண்ணை போல ஆத்தா. எப்படி பாடினேன்னு தெரியல, ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க எனக்கு. செகண்ட் இயரு முழு குடி. டேய் நீ என்ன பாடல? அப்படியா? அப்புறம் போய் பாடினேன். அந்த பாட்டு அதே பாட்டு தான் போன பொண்ணை போல ஆத்தா ஃபஸ்ட் ப்ரைஸு. தேர்ட் இயரும் அதே பாட்டு ஃபுல் குடி ஃபஸ்ட் ப்ரைஸு. ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இங்கே இருக்கணும். எப்படின்னா, என்னுடைய குடி இருக்கும் பொழுதும் எனக்கு எப்பயும் வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஹோப்பாகவும் இருந்து கொண்டே இருந்தது. இந்த படம் அவன் என்ன சொல்லியிருக்கான்னு எனக்கு தெரியல. அது வந்து I have to go deeply into, I don't want to go because it's my interpretation is very important. குடி கதவு சத்துங்க, போர் அடிக்குது. கதவு சத்து அண்ணா, கதவு சத்துங்க. அங்கே யாரும் குடிச்சிட்டு தராங்க பாருங்க. குடி நோயாகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நோயாகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கணும். இந்த குடியிலிருந்து நோயாகும் மனிதர்களை நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு one of the greatest human பீயிங்ஸாக இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? பிரான்சிஸ் கிருபா இதே மேடையில் உட்கார்ந்துருக்கும் போது பிரான்சிஸ் கிருபா ராம் பேசிக்கிருக்கான், நான் உட்காந்துருக்கேன். பிரான்சிஸ் கிருபா இங்கே வந்து உட்காந்து அவன் பேசுகிறான். நான் தான் திட்டி வெளியே அனுப்புனேன். நான் வெளியே போன பிறகு என்னடா மகனே இப்படி பண்ணுறடா அப்படின்னு. எவ்வளோ பெரிய கவிஞன்டா. இன்னைக்கு என்னுடைய நண்பன் சங்கர் சுப்ரமணியம் மிகப்பெரிய எழுத்தாளன், பெரிய கவிஞன். அவன் எழுதின ஒரே நாவலை, I think கனியே ஏதோ ஒரு நாவலை படிச்சுக்கிருக்கான். எப்படி படிச்சுக்கிருக்கான்னா விழுந்து விழுந்து படிச்சுக்கிருக்கான் சங்கர் கன்னி. என்கிட்ட ஒவ்வொரு வந்து சங்கர் சொல்லியிருக்கான். அப்போ அந்த மனிதன் அவ்வளவு நுட்பமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளன், சீக்கிரம் சூரியன் மாதிரி வந்து மறைஞ்சிட்டு போயிட்டான். அப்போ ஏன் அவன் அடிக்ஷனுக்குள்ளே போனான் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள, ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள நம்ம நண்பர்கள் சில பேர் வந்து போகிறதுக்கு காரணம் இந்த சமூகம் கொடுக்கும் அழுத்தம். இந்த படம் பார்த்துட்டு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லான விஷயம் வந்து, என்னுடைய மகனை, எனக்கு மகன் இருந்தால், என்னுடைய நண்பன் இருந்தால் நான் எப்படி பார்த்துக்கணும்னு ரொம்ப முக்கியம். ஒருத்தன் ஒரு குடிக்குள்ள போயிட்டு அவன் வந்து அடிக்ட் ஆகுறான் அப்படின்றது, ஏன்னா எல்லாருமே அடிக்ஷன் தான். ஃபோன் அடிக்ஷன், இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வெற்றி சொன்ன மாதிரி வந்து கேட்ஜெட் அடிக்ஷன், இன்ஸ்டாகிராம் அடிக்ஷனு. இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம், எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஃபெனமன் பார்க்குறேன். எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்களா என்னன்னு புரியல. தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லாக எனக்கு புரியல. எனக்கு என்ன என்ன எல்லாருமே ன்றாங்க. அப்புறம் என்னமோ செக்ஸியாக முதல்லாம் கடிக்கிறாங்க, எனக்கு புரியவே இல்லை. ஏன் இதை விட அடிக்ஷன் உலகத்தில் இருக்க முடியும்?
எனக்கு புரியல. ஒரு அழகான பெண், என் மகள், அவ யாரோ ஒருத்தி யாரோ ஒருத்தி யாரோ அழ அழகு லட்சணமாக இருக்கா. அவ வந்து ஒரு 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 கேவலமான அந்த பாட்டை வச்சுக்கிட்டு அவ உதரெல்லாம் கடிச்சிக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்கிறாள. நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்தில் இருக்கான்னு கேட்குறேன். அடிக்ஷன் எங்கே இல்லை? இந்த வரப்போகுது, அந்த ஐபிஎல் வரப்போகுது, நம்மளாம் அடிக்ஷன் இல்லையா? சினிமா விட்டு அப்படியே நேராக போய் வாயை திறந்து பார்த்துட்டே இருப்போம். டோனி ரிட்டையரே ஆக போகிறது கிடையாது. டெண்டுல்கர் தொப்பையோடு வந்து ஆடுவார். நம்ம அடிக்ஷன் இல்லையா? இந்தியா பாகிஸ்தானை எத்தனை வாட்டி தோற்றுருக்கோம், ஜெயிச்சிருக்கோம். நாளைக்கு இந்தியா பாகிஸ்தானை நாக்க திறந்து பார்ப்போம் அப்படின்னு பார்க்க போகிறோம். Are we not addicted? சினிமாவை முதல் ஷோ போய் பார்க்குறது அடிக்ஷன் கிடையாதா? ரசிகர் பண்ணுறவங்க பெரிய பெரிய கார்ட்போர்டை வச்சு அதில் வந்து பால் ஊற்றுறது அடிக்ஷன் கிடையாதா? எது அடிக்ஷன் இல்லை? எனக்கு கல்யாணம்னா எனக்கு பட்டு புடவை இல்லைன்னா கல்யாணமே இல்லைன்னு சொல்லி ஒரு பொம்பளை சொன்னால் அதுவும் அடிக்ஷன் தான். When when we are so obsessed with something, it is called addiction. நம்ம அடிக்ஷன் நம்ம எப்படி ரொம்ப ரொம்ப அப்படி பார்க்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இது ஒரு நல்ல ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பார்க்குறேன். அவனுக்கு ரொம்ப I should thank him actually. அந்த படத்தில் அப்படி இந்த நோயின்னு சொல்கிறாங்களா, அது அடிக்ஷன் ஆகி நோய் ஆன பிறகு அவங்க திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும்போது, நிஜ வாழ்க்கையில் நிறைய பேர் அடிக்ஷன் ஆகி அந்த இடத்துக்கு போகும்போது அது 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 ஒரு point of no return. That is a point. I don't call it is a disease. I may even call it is a noble disease. அப்போ நான் பார்க்குறேன், இந்த சமூகத்தில் யார் யார் குடிகாரன் இல்லை? நானும் நான் அதான் தான் சொல்கிறேன், நான் பெரிய குடிகாரன் தான். ஆனால் எனக்கு பெரிய ஹோப் இருக்குது. எனக்கு மிகப்பெரிய போதை அதை விட இருக்குது, அது சினிமா. மிகப்பெரிய போதை எனக்கு அது இருக்குது, அது வந்து குரசவா. மிகப்பெரிய போதை இருக்குது. ஒருத்தன் இருக்கான் பாரு, இளையராஜான்னு ஒருத்தன், குடிச்சிட்டா அதுதான் அதுதான் சைட் டிஷ் எனக்குலாம். மனிதர்களை அதிகமாக குடிகாரன் ஆக்குனதும் அவர் தானே வச்சுங்களேன். ஏன்னா இனிஷியேஷன் அங்கே தான் நடக்கும் ஆக்சுவலி. இல்லை நான் சொல்கிறேன், நான் see see once in a while I just go out actually. ஏன்னா ரொம்ப சீரியஸாக பேச முடியாது. ஏன்னா திடீர்னு ரஞ்சித் பட பட படன்னு பேசிட்டே இருந்தான், என்னடா எப்படி பேசுறான், சீரியஸாக பேசுறான்னு அப்படி அப்படி I I cannot talk that. So பரவாயில்ல, சின்ன சின்ன கான்ட்ரவர்சி வரேன், அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்ல. ஏதாவது ஒரு மாதத்துக்கு எத்தனை ஆக்சிடென்ட்டு, யார் ஆக்சிடென்ட்டு? சைக்கிளில் போய் இடித்து குடிச்சிட்டு போய் அடித்து சாவடிக்கிறான். எத்தனை பணக்காரர்கள் தன் மகள்களும் மகளும் குடித்து கொண்டு இடித்து போகிறார்கள், அதெல்லாம் தெரியல நம்மளுக்கு. குடிகாரர்களை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஹோப், இந்த படம் எனக்கு ஹோப், எனக்கு ஹோப்பாக தான் பார்க்குறேன். சிரிக்காதீங்க, அது உடனே ஜோக் ஆக்கிக்கிறீங்க. இந்த படம் ஒரு ஹோ அப்படி தான் நான் பார்க்குறேன் இந்த படத்தை. இந்த படம் அப்போ திரும்பி அதாவது இப்போ Mysskin வந்து பேசினது அது கொட்டுக்காலைக்கு அப்படி தான் பேசினேன். பேசிட்டான், மற்ற இதுக்கும் பேசிட்டான்.
வேற என்ன தலைவர்கள்லாம் நடிக்கிற படத்தையே போய் பேச முடியும்? நான் சமூகத்தில் நான் ஹோப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பவன். என் படத்தை, இந்த படத்தை பார்த்துட்டு போனால் நம்ம குடிக்கிறத நிப்பாட்டுவோம். அந்த மாதிரி சினிமாக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஒரு கொட்டுக்காளியை பார்த்தா அது தலையில கொட்டுச்சு, அதை ஒத்துக்க முடியல. ஒரு சமூகத்தை தலையில கொட்டினான், ஒட்டுமொத்த சமூக தலையில கொட்டக்கூடிய படங்கள் தான். இதுவும் ஒரு காளி தான். அது bottle radha ஒரு காளி தான், ஒரு காளியாத்தா தான் அவன். காளியாத்தா உள்ளனால தான், உள்ளே போனனால தான் அவனுக்கு இந்த படத்தை எழுத முடிச்சு. அவன் ஈஸியாக அப்படியே வந்து ஒரு படத்தை எடுத்து நீளம் போனச்சுன்னா மச்சான் ஒரு ஆட்டம் ஆடி பண்ணா படம் ஓடிடுமே. இப்போ அவன் ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறான்? நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு இன்னும் போகும்போது கையில் ரெண்டு பாட்டில் ரெண்டு வந்து ஊதுபத்தியெல்லாம் வச்சுட்டா உள்ளே போக போகிறோம். போனால் அப்படியே தான் எங்கள் அப்பா போனார், பார்த்தேன் அப்படியே வாய் ஆன்னு திறந்தே போனார். ஆக்சுவலாக அங்கேயும் மண் உள்ளே போயிடுச்சு. ஆ ரைட்டு, அங்கேயும் போகும்போது கத்துறான் எங்கள் அப்பா. நண்பர்களே, சினிமா ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் சொல்ல வரேன்னா, இதை வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட். இப்போ வந்து சோமசுந்தரத்தை பற்றி நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து ஆக்டிங் பற்றி பயங்கரமாக பேசுவோம். அப்பா என்ன நடிச்சிட்டாருப்பா என்ன. இந்த படத்தை ஏன் தெரியுமா பார்க்கணும்? ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட்டை நீங்கள் பார்க்கணும். எப்படி ஒரு நடி ஒரு நடிகன் சோமசுந்தரை பற்றி எனக்கு தெரியும், ரொம்ப மிதமான மனிதர். அதாவது காணாம காணாம போயிடும். ஒரு படம் நடிப்பார், அப்படியே திருவண்ணாமலை போய் காணாம போயிட்டார். அது எந்த பக்கம் போகிறாருன்னே தெரியல, இருக்கிறாருன்னு தெரியல. அவ்வளோ அசோசியாக ஃபீல் பண்ணுறாரு சமூகத்தில் தான் ஒரு செலிபிரிட்டின்னு காட்டிக்கிறதுக்கு. அவன் தான் மிகப்பெரிய செலிபிரிட்டி. ஒரு வாழும் கலைஞன், ஒரு நெஜ கலைஞன், நெஜ கலைஞன். அவன் போய் தன்னை அழிச்சுக்கிறான். இதை முடிச்சுட்டு அவன் அழிச்சுக்கிறான். இந்த படத்தில் நிறையா ஸ்டான்லி சார் ஸ்கூலில் முதல் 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 கிளாஸ் எப்படி எடுப்பாங்க, ஒரு கிளாஸை கையில் கொடுத்துட்டு குடிகாரன் மாதிரி நடிப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் உடனே நம்ம நம்ம இப்போ நம்ம இன்டர் இன்ஸ்டாகிராமில் நம்ம எல்லாருமே ஆக்டர். இப்போ அதாவது இப்போ பிறந்தவங்க எல்லாருமே ஆக்ட் பண்ணி ஆகணும் ஒரு படத்தில். இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், ஷார்ட் ஃபிலிம் எடுத்தால் தான் கட்ட வேகன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் நடித்தா தான் கட்ட வேகம் ஆயிடுச்சு. இந்த சமூகத்தில் வந்து நடிப்பு அப்படின்றது அவ்வளோ எளிது. கண்ணாடி முன்னாடி தான் அழுது பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் அம்மா சொல்லுவாங்க, டேய் நீ என்ன நடிக்கிறடா. என் என் தெரிஞ்ச ஒரு ரெண்டு நண் நண்பர்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அறிவானவங்க. ஹஸ்பண்ட் வந்து பெரிய இன்ஜினியரு, அம்மா வந்து அவங்களும் இன்ஜினியரு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்க பையன் சின்ன பையன், சார் இந்த பையன் நல்லா நடிக்கிறான் சார். நாங்கள் ஏன் மேடம் நடிக்கணும், சும்மா இருக்கும்போது ஏன் நடிக்கணும், ஏதாவது கேரக்டர் கொடுத்தா தான் நடிக்கணும், சும்மா இருக்கும்போது ஏன் நடிக்கணும்? அவங்க சொல்கிறாங்க எப்படி ப்ராக்டிஸ், இப்போ பாருங்க நடிக்கிறேன் பாருங்க, டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான் அப்படின்னு.
இல்லை, சமூகம் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது இன்ஸ்டாகிராமை திறந்தா நடிக்கிறான். ஏ ஓ என்ன புரியலையா? ஒரு ஆர்டிஸ்ட் பாருங்க, அவனை அந்த படம் இதுக்காகவே பாருங்க. ஏன் அந்த அந்த பாப்பாவையும் சோமசுந்தரத்தையும் பார்க்கணும்? அஞ்சனால அவங்க பேர். ஏன் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா, சோமசுந்தரத்தை ஒரு சீனில் குடிச்சிட்டு தண்ணியில் கிடக்கிறாரு. ஒரு நண்பன் வந்து தூக்குறான். அவர் ஏழு அந்த கேமரா மேலேருந்து டாப் ஆங்கிளில் கொஞ்சம் ஒரு த்ரீ அப்படி த்ரீ ஃபோர்த்தில் இருக்குது. அவர் அப்படி திரும்பி பார்க்குறாரு. எனக்கு நெஞ்சே வெடித்து போல இருந்துச்சு. இருபத்தி ஏழு வருஷம் சினிமாவை உத்து பார்த்துக்கிருக்கேன், மிகச்சிறந்த நடிகர்களோடு நடிச்சுக்கிருக்கேன். என்னுடைய ட்ரெயினில் மிகச்சிறந்த நடிப்பை வந்து என் தம்பி வந்து விஜய் சேதுபதி போ கொடுத்துருக்கான். நான் அந்த சோமசுந்தரனுடைய அந்த அவன் அவன் திரும்பி அந்த உலகத்தை பார்க்குறான், இடதுபுறம் திரும்பி. அதை டேரக்டர் சொல்லி கொடுக்கவே முடியாது. There is a territory where director cannot enter. Only an actor with extraordinary sensibility, with a zero ego, he performs. நண்பர்களே, அந்த ஒரு ஷாட்டுக்கு நீங்கள் கொடுக்குற நூற்றம்பது ரூபா ஈக்குவல் ஆகிடும். அந்த ஒரு ஷாட்டு. உடனே ஒரு குரூப்பு போய் எழுதும், என்ன அப்படி பிடுங்கிட்டார், நாங்களும் தான் பார்த்தோம், இப்படி திரும்பினார், அவ்வளோதானே. எழுதுங்க நண்பர்களே, எழுதுங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தான் தராசு வச்சிருக்கோமே. மிஸ் சொல்லு, அதுக்கு தான் பண்ணுறேன். இருபத்தஞ்சு வருஷம் என்னை திட்டி திட்டி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு இவனுக்கு ரசி ரசிகர் மன்றம் ஆயிடுவாங்க நீங்கள். அது நடக்கும், கண்டினியூஸாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் இப்போ இங்கே இருக்க ஜெனரேஷன், நியூ ஜெனரேஷன் என்ன பார்க்குறாங்கன்னா, நடிப்பு அப்படின்னா என்னன்னு ஒரு எழவே தெரியலைங்க. இதான் நடிப்பே கிடையாது, இது ஆப்பு, இது அவலட்சணம், அழுக்குது. ஆக்சுவலாக ஒரு மனிதன் எங்கே நடிக்கிறான் அப்படின்னா, கடுமையான பொய்யை சொல்லும் போது நடிக்கிறான். எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து பத்து பைசா திருடுறேன் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல். எங்கள் அம்மா வந்து அப்படியே பாத்ரூம்குள்ளே போகும்போது அப்படி நீளமாக அப்படி போயிட்டு போவாங்க அந்த பாத்ரூமில். அப்போ நான் வெயிட் பண்ணுவேன். அந்த டேபிளில் அந்த செம்பு இருக்கும், ஒரு வெள்ளியில் செம்பு இருக்கும். நான் அம்மா உள்ளே போகிறோன்னே கையை விட்டு அப்படி எடுப்பேன். அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். பட்ட பட்ட பட்டன்னு இருக்கும். எடுத்து இருபது நாள் சக்ஸஸ் ஆக்சுவலி. இருபத்த போனால் அப்படியே கையை விட்டு கீழே உளுந்து கீழே அடி ஒன்று பாரு, அப்படியே நிற்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியல, என்னடா பண்ண அப்படின்னாங்க. அப்படி அப்படின்னு நடிப்பு, ஒரு நடிப்பு எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அப்போ நான் வந்து எங்கள் அம்மாட்ட நடிக்கிறேன். ஆ இல்லைம்மா, நான் திருடவே இல்லைம்மான்ட்டேன்.
எங்கள் அம்மா கண்டுபிடிச்சி, எங்கள் அம்மாவுக்கு தெரியல ஆக்சுவலாக நான் என்ன பண்ணேன், நான் திருடவே இல்லைன்ட்டேன். எங்கள் அம்மா நான் திருடவே இல்லைம்மா அப்படின்ட்டேன். என்ன என்ன பண்ணாங்க, ஒரு தீக்குச்சி எடுத்து பற்ற வச்சு இங்கே பற்ற பற்ற வச்சு ஃபூ அழிச்சு இப்படி தொட்டாங்க. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த நாடகம், நீ நல்ல நடிகன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நடிகன் அப்படின்றவன் வாழ்நாள் முழுவதும் அவன் ஒரு தியேட்டர் பேக்ட்ராஃபில் அதுக்கு பின்னாடி வந்து முத்துசாமி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கலைஞன் இருக்கான். முத்துசாமி வந்து ஒரு மிகச்சிறந்த சிறுகதைகள் எழுதியிருக்காரு. ஒரு வாழ்ந்த ஒரு பெரிய ஸ்டா ஒரு இந்தியாவினுடைய ஸ்டான்லி ஸ்டாவிஸ்கி அவர். அப்போ அங்கே இருந்து அவன் நுட்பத்தை நுட்பத்தை பார்த்து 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 வந்திருக்கான். அப்போ அவன் ஒரு டெக்ஸ்ட் புக் சமூகத்துக்கு, ஒரு மனிதன் எப்படி நடிக்கிறான்றதை எப்படி பார்த்துக்கணும்னு. அந்த பாப்பா நடிச்சிருக்கான். நான் சொன்னேன் படம் பார்த்து வந்து போதுண்டி உனக்கு அப்படின்னு. நீ ரொம்ப வெயிட் பண்ணி இந்த மாதிரி பயங்கரமாலாம் காருகர்லாம் வாங்கி பெரிய லெவலில் நடிக்கணும்னு நினைக்காத, உன் லைஃப்பில் ஒரு சத்யஜித் ரே படத்தில் நடித்தளவுக்கு நீ நடிச்சிட்டி போதுண்டி உனக்கு அப்படின்னு. ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு இந்த படத்தில் வந்து நான் வந்து இப்போ என்னென்னா நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா சினிமாவை முழுக்க முழுக்க கேளிக்கையாகவே பார்க்குறோம். போன உடனே ஏய் மச்சான் என்ன மச்சான் அஞ்சு நிமிஷத்தில் பாட்டு ஏதாவது வருதா, அப்புறம் என்ன, யோ இதுதான் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கேன். ஒரு சினிமான்றது என்னங்க, ஒரு பெரிய டிசிப்ளினுங்க, ஒரு தவம்ங்க. சினிமா என்ன நடக்குது, உள்ளே போகிறீங்க, செல்லெல்லாம் ஆஃப் பண்ணி உள்ளே வைக்கிறீங்க. அவன் வந்து நாதெல்லாம் போடுவான், அதெல்லாம் அதெல்லாம் அங்கேயும் அங்கேயும் பேய்கள்லாம் வரும். அதை சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து வரும். சின்ன குழந்தை இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிகரெட் பிடிக்காதீங்க, அது பிடிக்காத ரெண்டரை நிமிஷம் வரும். எதுக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. சிகரெட் சிகரெட்டை நிப்பாட்டினா முடிக்க போகுது. ஒரே ஒரு வார்த்தை, சிகரெட்டை நிப்பாட்டினா முடிஞ்சு போச்சு கதை. படம் ஃபுல்லாக சிகரெட். அவன் நான் என் படத்தில் யாராவது குடிச்சாங்கன்னா கீழே பிடி புகை பிடிக்காதுக்கு உடனே கெடுது. எவ்வளோ போராக இருக்குங்க. உடம்பு அங்கே தெரியுமே, அதை விட்டா தான் பண்ண பரவாயில்ல பரவாயில்ல என்னப்ப. அப்போ அதெல்லாம் போட்டு ஒரு படத்துக்குள்ளே போகும்போது ஒரு மனிதன் அவன் காட்டுறான். ஒரு என்ன அழகான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனான ஒரு இடம் சினிமா. அந்த மாதிரி ஒரு சினிமா. ஸோ ஒரு கேளிக்கையாக மட்டும் சினிமா வந்து நீங்கள் இந்த படத்தை பார்க்காதீங்க. நான் சொல்லுவேன், இந்த படத்தை பார்க்காதீங்க, ப்ளீஸ் வராதீங்க. சமூகத்தின் மேலே உங்களுக்கு, உங்கள் மேலே உங்களுக்கு, உங்கள் குழந்தைகள் மேலே உங்களுக்கு, உங்கள் தாய் தந்தையர் மேலே, உங்கள் நண்பர்கள் மேலே, உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு நாய் மேலே உங்களுக்கு உங்களுக்கு அன்பு இருந்தால் கூட நீங்கள் நல்ல திரைப்படங்களை தேடி போய் பாருங்க. கேளிக்கை படங்களை பார்க்கணும், வேடிக்கை படங்களை பார்க்கணும். அது ஒரு அது ஒரு ஆர்ட் ஃபார்ம், ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு sub art form. This is a great art form. இந்த கிரேட் ஆர்ட் ஃபார்ம் அவன் எடுத்திருக்கான். இந்த படத்தில் வந்து அந்த பாரி டே எந்திரிச்சுன்றான், அவன் நடிச்சிருக்கான். எனக்கு அவன் வந்து ஜமால நடித்தான், படம் பார்க்கல, ஜமா ஜமான்னாங்க. என்னடா மொத்தம் ஜமா ஜமான்னு விட்டுட்டேன். என் தம்பி வந்து கேட்டான், என்னடா ஜனா ஜமா பார்க்கல, டே சரி ஜமா பார்க்கல விட்றா, என்னடா பார்த்துக்கலாம்டா விட்றா.
அவன் வந்து அப்பப்போ வருவான், வந்து ஒரு ரெண்டு தடவை ட்ரிங்க்ஸ் போட்டிருக்கான் என் கூட. இப்படி நடுவில் இந்த படத்தில் அவன் வந்து ஒரு அடிக்டட், அதாவது எப்படின்னா அடிக்டட்னா தி அடிக்டட், அதாவது வந்து உலகத்தின் உச்சத்துக்கு ஒரு அடிக்ஷன் போவாங்கல்ல, அந்த கேரக்டர். அந்த அந்த கேரக்டர் நான் பார்த்துட்டு அவன் வந்து உடல் மொழி டைரக்டர் வாங்கியிருக்கான், முக பாவனைகள் எல்லாமே அவன் வெளியிட்டிருக்கான், எவ்ரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது அந்த அந்த ஒரு கேரக்டரை பார்க்குறதுக்கு நீங்கள் நாலு வாட்டி இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு ஹோப்பே இல்லாத ஒரு கடைசியில் வந்துட்டு போகிற ஒரு character. What a beautifully etched, what a beautifully written character, what a beautifully directed character. Beautiful, very proud of you. ஆனால் கொஞ்சம் தாடி எடு, ஆக்சுவலாக போர் அடிக்குது. அன்றைக்கே தாடி எடுக்க சொன்னேன் ஆக்சுவலாக. அது ஒரு வாட்டி பெரிய டேரக்டர் மாதிரி இப்படி தடவிட்டு எட்ரா, அழகாக தானே இருக்கு மூஞ்சி, உட்காரடா. சச் அ ஃபென்டாபுலஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தை நான் பார்த்தது. இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது நான் அப்படிதான் சொல்லேன், எப்பயுமே ஒரு மேடையில் வந்து பேசும்போது இந்த படம் நல்லா இருந்துச்சு, இந்த படத்தை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு போனேன்னு வச்சுங்களேன், அதுக்கு நான் எங்கேயாவது போய் பாத்ரூமில் போய் எங்கேயாவது வழுக்கி விழுந்திருக்கலாம் ஆக்சுவலாக. So I really want to tell something. It's a beautiful movie. எனக்கு என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுகளில் இந்த வர்ற நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ரொம்ப நுட்பமாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த எழுபத்தஞ்சு எண்பது வருடம் சினிமாவை பார்த்து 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 புளிச்சு போன புளி புளி ஏப்பம் தெரியும் சொல்லுவாங்க, புளிச்ச ஏப்பம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த புளிச்ச ஏப்பம் தான் எல்லாமே. இப்போ நானும் வெற்றிமாறன் நமீர்லாம் மிரண்டுக்கிட்டு இருக்கோம் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆனால் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ரைட்டர்ஸ் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எங்களுடைய ஆத்தர்ஸ் எங்களுக்கு வந்து எப்பயுமே ஹோப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இன்றைக்கி வர்ற ஆளுங்க they taking beautiful movies, extraordinary movies. இந்த படம் தமிழ் சினிமாவில் வந்து இந்த படத்தை போய் நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து தரசை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஃபஸ்ட் ரீல் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ரீல் நல்லா இருந்துச்சு, தேர்ட் ரீல், அந்த படத்தில் வந்து அந்த ரீஹாப் சென்டரில் நடக்கிற அவுட்ஸ்டாண்டிங் காமெடி நீங்கள் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மனிதர் எங்கே அங்கே அவர் யார் எங்கள் பேர் சார்? எந்திரிங்க சார், ரொம்ப பியூட்டிஃபுல். உங்களை தான் சார், மாறன். என்ன பெர்ஃபார்மன்ஸ், என்ன பெர்ஃபார்மன்ஸ், ஒரு பெரிய கிளாப் கொடுங்க ஒரு. ஸோ இந்த படத்தை நீங்கள் வந்து எப்படின்னா உங்கள் சுயத்தை அவுத்து வச்சுட்டு, உங்களுடைய அப்சஷன் எல்லாம் அவுத்து வச்சுட்டு அப்படியே ரொம்ப அமைதியாக பார்த்தீங்கன்னா it's a very beautiful tale, it's a moral tale. இது வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி உங்களை சிந்தனையை தூண்டுது. ஒரு குடும்பம், அதாவது அதாவது எப்படின்னா நம்ம எல்லாருமே லைஃப்பை வைக்காரியஸாக தான் பார்க்குறோம். நம்மள்ட்ட இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் குடிக்காரன், நம்மள்ட்ட இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் ரேபிஸ்ட்டு, நம்ம நம்ம இல்லை பக்கத்து வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான், இல்லையா பக்கத்து இருக்கிற பொண்டாட்டி அடிக்கிறான், நானும் அடிக்கிறேன் அவன் கூட ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு அவன் குடிக்கிறான்னா அதுக்கு நானும் ஒரு காரணம் இந்த சமூகத்தில்.
சமூகம் வந்து எப்படின்னா ஒரு சிலந்தி வலை தான். ஒரு இடத்த தொட்டால் இந்த பக்கம் அதிரும். சமூகம் எல்லாம் எவ்ரி திங் is inter connected. இந்த படம் ஒரு எக்ஸ்ட்ரானரி படம். இந்த படம் பாருங்கள். I am very proud to see this film. I'm very proud to see this film. ஒரு ஒரு ரொம்ப நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். விமர்சனம்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, நீங்கள் வழக்கம் போல் பண்ணுவீங்க. ஒரு குவார்டர் அடிச்சுட்டு போய் பாருங்கள் படத்தை. ஆக்சுவலாக அப்படி அப்படி விமர்சனம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை சும்மா போய் பார்த்து ஒரு குவார்டர் வெளியே வந்து அடிங்க. ஆக்சுவலாக இது ஒரு விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ரொம்ப ஒரு ஜென்யூனான படம். ரொம்ப ஒரு ஆழ்மனத்துலேருந்து ஒரு இளைஞன் ஒரு குழந்தை எடுத்திருக்கான். அவன் இன்னும் சினிமா, தமிழ் சினிமாவில் அவன் உயிரோடு இருக்க வரைக்கும் நல்ல படங்கள் பண்ணுவான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவன் வந்து டைட்டிலில் போடும்போது, thanks கார்டில் போகும்போது சிங்கிஸ் ஐத் மேத்தோன்னு போட்டிருந்தான். நான் அப்படியே ஷாக் ஆச்சு உடம்பு. ஒரு சிங்கிஸ் மேத்தியோ ஐத் மேத்தோவை படித்தவன் மட்டும்தான் அந்த சமூகத்தை அவ்வளோ நேசிக்க முடியும். ஒரு சிங்கிஸ் ஐத்மேத்தோ படித்தவன் மட்டும்தான் ஒரு மனிதர்களை எப்படி உற்று பார்க்க முடியும்னு அவன் கற்றுக்க அவன் அவன் பெரும் கலைஞன், அவன் கற்றுக்கிட்டான். டால்ஸ்டாய் டாஸ்டாவஸ்கியை ஒரு படி மேலே போனவன் அவன் ஆக்சுவலாக சிங்கிஸ் ஐத்மாத்தோ. நாங்கள்லாம் சிங்கிஸ் ஐத்மாத்தோ முதல் ஆசிரியனோ இல்லை குல்சாரியோ அல்லது ஜமீலாவோ படிக்காமல் நான்லாம் இன்னைக்கு இந்த மேடையில் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அவனை அந்த பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். நல்ல படங்கள் நீ பண்ண போகிற ஃபுல்லாக. அதுக்கு நீளம் அவன் ரொம்ப எக்ஸ்ட்ரா நேரம் ஒர்க் பண்ணியிருக்கான். Thank you so much. What a beautiful evening. Thank you so much.
சனிக்கிழமை நைட்டு ஒம்பது மணி பாட்டில் ராதா படத்துக்கு Mysskin தவிர பப்ளிசிட்டியே தேவையில்லை அப்படின்னு நினைக்கலாம். நாளைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லாக அவர் தான். எங்கே ஆரம்பித்து எங்கே முடிச்சார் பார்த்தீங்களா? இதை விட ஒரு பெரிய பப்ளிசிட்டி இந்த படத்துக்கு தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன்.